Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர், புரட்சித் தலைவர் MGR அவர்கள் கடந்து வந்த பாதையை பற்றி நம்ம இப்போ பேசி வந்துக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி நான் பேச போகிறது ரொம்ப முக்கியமான செய்தி. இதையெல்லாம் நீங்கள் எங்கேயுமே கேட்டிருக்க முடியாது. இதை எல்லா காணொலியிலும் நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் இன்றைக்கு MGR இப்படி பேசியிருப்பாரா அப்படிங்கிறத நீங்கள் நினைத்து பார்க்கக்கூட முடியாத ஒரு வார்த்தையை நான் சொல்ல போகிறேன். அதை நான் அப்படியே படித்து காட்டப் போகிறேன். அதற்கு பின்னால் என்ன இருக்குதுன்னு கேட்டால், அது ஏன் அப்படி புரட்சித் தலைவர் MGR பேசினார் அப்படிங்கிறது தான் பாருங்க. தேனியில் புரட்சி நடிகர் MGR என்ன பேசினார் அப்படிங்கிறத நான் காட்டுறேன் பாருங்கள். இது படம், பேசும்போது எடுத்த படம், பக்க செய்தி, அதை வந்து நான் சொல்கிறேன் பாருங்கள். பிரச்சாரத்தின் போது என்னை எதிர்ப்பவர்களை கடுமையாக தாக்கி பேசினார். SSRக்கு எதுக்காக? சட்டத்திற்கும் நியாயத்திற்கும் கட்டுப்பட்டு இங்கே நடந்து கொள்ள வேண்டும். அதை விடுத்து வன்முறையில் முயற்சிகளில் ஈடுபடுவதாக நான் அறிகிறேன். அப்படிப்பட்டவர்களை கடுமையாக எச்சரிக்கிறேன். MGR பேசுகிறாரு. அதுக்கு அடுத்து சொல்கிறாரு கேளுங்க. என் தம்பி SSRின் ரத்தம் இங்கே சிந்தப்படுமானால் அதற்கு காரணமானவர்களின் குடும்பத்தையே நாசமாக்குவேன்கார். பேசுறது யாரு? புரட்சி தலைவர் MGR. யாருக்காக பேசினார்? நண்பருக்காக பேசினார். நண்பர் யாரு? SSR. இவங்க ரெண்டு பேரும் யாரு? MGR, SSR. இவங்க ரெண்டு பேரும் யாரு? பேரறிஞர் அண்ணா உருவாக்கிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள். அவ்வளோதான். இப்போ தேனியில் வேட்பாளராக SSR நிற்கிறார். அந்த இடத்துல வந்து MGR பிரச்சாரத்தில் பேசும்போது, என் தம்பியை எதிர்த்து அவனுக்கு ஏதாவது காயங்கள் வரும் என்று சொன்னால் அவர்களின் குடும்பத்தையே நாசமாக்குவேன்னு சொல்கிறார் MGR. யாரும் நம்ப முடியாதுல்ல? இந்தாங்க பக்கம் 244, அதுதான் இந்த வார்த்தை. தெரியுதா? கோடு போட்டிருக்கேன்ல, அதுதான் அந்த வார்த்தை. ஏன்னா இப்படிப்பட்ட வார்த்தைகள் மிகப்பெரிய தலைவர்களை பற்றி பேசுகிற பொழுது நம்ம உபயோகிக்கக்கூடாது. ஆனால் நடந்தது என்ன? தன் தலைவரை, தான் நேசித்த கட்சியை, அந்த கட்சியின் வேட்பாளரை எந்த அளவுக்கு நேசித்தார். அவர் வேட்பாளர் நிற்கிற தோழர்களே, ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. புரட்சித் தலைவர் MGR அதுவரை தேர்தலில் நிற்கவில்லை. நான் சொல்கிறது 1962 தேர்தலில். இதில் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் சம்பந்தப்பட்டு இருக்கிறார்கள். ஏன் இன்றைக்கு இருக்கக்கூடிய PTR Palanivelrajan இருக்கார் இல்லையா, அவருடைய அப்பா பெரியவர் PTR அதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு தொகுதி, மதுரை தொகுதிக்குள்ளே வரக்கூடிய தொகுதி, அந்த இடத்துக்கு வராரு. அங்கே வந்து MGR இப்படி பேசுறதுக்கு என்ன காரணம்? அதைத்தான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. வந்து NR Thiagarajan அப்படிங்கிற congress வேட்பாளர். NR தியாகராஜன்கிறது congress வேட்பாளர். அப்போ congress க்கு யார் தலைவர்?
கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் காங்கிரஸுக்கு தலைவர். அந்த இடத்துல நிற்கிறாங்க. இப்போ தேனி தொகுதியில் வேட்பாளராக நிற்கிறாங்க. இப்போது SSRோட வேட்பாளர்களோட அந்த இது இருக்குல்ல, பிரச்சாரம் இருக்கு இல்லையா, அதால் எதிர்கொள்ள முடியலை காங்கிரஸால். ஏன்னா அதுக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய சமுதாய ஓட்டுக்கள்ல இருந்து அதுக்கும் பின்னால் இருக்கக்கூடிய முத்துராமலிங்கத்தேவர் அவர்களுடைய ஆதரவு அது வந்து அபரிமிதமாக இருக்குது. அப்போ அவங்களால தவிர்க்கவே அதை முடியலை. இப்போது முத்துராமலிங்கத்தேவரோட ஆதரவு திராவிட முன்னேற்ற கழகம், இங்கிட்டு காமராஜரின் congress ஆதரவு என்ஆர் தியாகராஜனுக்கு இருக்குது. இந்த இடத்துல தேர்தல் நடக்குது. இதுக்கு நடுவில் புரட்சித் தலைவர் mgr அவர்கள் உள்ள வாரார். எதுக்காக அவர் உள்ள வாரார் அதான் முக்கியம். தேர்தலில் நீங்கள் பிரச்சாரத்துக்கு போயிருப்பீங்க, நானும் பிரச்சாரத்துக்கு போயிருக்கிறேன், நானே பிரச்சாரம் பண்ணியிருக்கிறேன், நீங்கள் பிரச்சாரம் கேட்டிருக்கலாம், இந்த காணொலியை கேட்கக்கூடிய தோழர்களும் பிரச்சாரம் செஞ்சிருக்கலாம். அதில் எவ்வளவோ எதிர்கொள்ளுவோம், கல்வீச்சுகளை அடைந்திருக்கிறோம், ஓடி இருக்கிறோம், கூட்டத்தில் நசுங்கி இருக்கிறோம், பிரச்சாரத்திற்கு திட்டம் வகுத்திருக்கிறோம், எல்லா வேலைகளும் இருக்கும் அரசியலில். இன்றைக்கி இருக்கிற அரசியல் மாதிரி இல்லை தோழர்களே, இன்றைக்கி இருக்கக்கூடிய தேர்தல் மாதிரி கிடையாது. நான் சொல்கிறது இது நடந்தது 1962. அப்போவே அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, தேனி தொகுதியில் போட்டியிட்ட என்ஆர் தியாகராஜன் என்பவர் பழனிச்செட்டிப்பட்டி என்கின்ற ஊரில் இரவு 10 மணிக்கு பேசுகிறோம். அப்போ விடிய விடிய தேர்தல் நடக்கும், விடிய விடிய தேர்தல் பிரச்சாரம் நடக்கும். நான்லாம் இதே புரட்சித் தலைவர் mgr அவர்கள் பிரச்சாரத்திற்கு வருகிற பொழுது விடிய விடிய நாங்கள் இருந்திருக்கிறோம். திமுகவின் தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் வருகிற பொழுது விடிய விடிய இருந்திருக்கிறோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய மறுமலர்ச்சி திமுகவின் பொதுச் செயலாளர் தலைவர் வைகோ அவர்கள் வரும்போது விடிய விடிய காத்திருக்கோம். விடிய விடியன்னா காலையில் விடியும் போது தான் வருவாங்க. நாங்கள் மாலை 7 மணிக்கெல்லாம் போயிடுவோம். அப்படி கூட்டம், அப்படி கூட்டங்கள் அப்படியே திருவிழா கோலத்தில் இருக்கும் தேர்தல் பிரச்சாரத்தை காண்பதற்கு. அன்றைக்கு கொடுக்கப்பட்ட அந்த எழுச்சி தான் இன்று வரைக்கும் இருக்கிறது. அதைத்தான் அமித்ஷா கூட முந்தானார் ஒரு பத்திரிகையில் சொல்கிறார், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடைக்கோடி கிராமத்திற்கும் அரசியல் போய் சேர்ந்திருக்கிறது, மக்கள் விழிப்புணர்ச்சியாக இருக்கிறான்னு சொன்னவர் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். அதை அவர் பதிவு செஞ்சிருக்கிறார், முந்தா நாள் பதிவு செஞ்சிருக்கார். அதுக்கு காரணம் இப்படிப்பட்ட தலைவர்களை நாம் பெற்றது தான். மூளை முடுக்கெல்லாம் போய் சேர்ந்து நமக்காக குரல் கொடுத்தவர்கள். அப்படி எதுக்காக வரார்னா, SSR Thiagarajan, SS Rajendran அவர்கள் தேர்தலில் நிற்கும் போது அதை எதிர்த்து இருக்கக்கூடிய தியாகராஜன் அதை சமாளிக்க முடியலை. அதுக்கு என்ன ஏற்பாடு பண்ணுறாருன்னா, ஒரு ஆள் அக்னி திராவகத்தை கையில் வச்சு அதை வந்து தூக்கி எறிய சொல்கிறாங்க. நாங்கள் KKSR மேலே, சந்திரலேகா மேலே அந்த மாதிரி IAS collector Chandralekha, இன்றைக்கும் சுப்பிரமணிய சுவாமி கூட அந்த அம்மா இருக்குது. சுப்பிரமணிய சாமி கட்சியில் அந்த 2 பேர் மட்டும்தான் இருக்கிறாங்க. அவர் மேலே திராவகம் வீசப்பட்டது. இன்றைக்கு அமைச்சராக இருக்கக்கூடிய KKSR மீதும் திராவகம் வீசப்பட்டது. இப்படி பல செய்திகள் இருக்குது, பல பேர் இருக்குது. வேண்டாம், இன்றைக்கு அரசியல் அது வேண்டாம். அது admk ஆட்சி காலத்தில் தான் நடந்தது. அதை வந்து அது அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு அது தெரியும், தெரியாதவர்கள் அதை தேடி நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுகளில் அன்னைக்கே திராவகத்தை வீசியிருக்கிறாங்க. இன்றைக்கி பெண்கள்கிட்ட எறிகிறாங்க இல்லையா, காதலிச்சிட்டு மறுத்தா தூக்கி எறிஞ்சிருவாங்க. அது மாதிரி அன்னைக்கும் அப்படி இருந்தது. SSR மீது வீசப்பட்டது. அவர் பேர் தான் பழனிச்செட்டிப்பட்டி. அந்த பழனிச்செட்டிப்பட்டியில் எரிஞ்சவரில் வேட்டி அப்படியே தீப்பிடிச்சி எரிஞ்சிருக்குது. உடனே SSR என்ன செஞ்சுருக்காருன்னா, எரிந்த அந்த தோழர் குடி மயக்கத்தில் இருக்காருன்னு சொல்லி அப்படி தூக்கி அந்த காருக்குள்ளே தூக்கி போட்டு கொண்டு போயிடுறாங்க. இல்லைன்னா அன்றைக்கி அவங்கள அடித்தே கொண்டிருப்பாங்க, தேர்தல் நின்று போயிருக்கும். அவங்க பிரச்சனை அதுதான், தேர்தலில் கலவரத்துக்குன்னா பிரச்சனை அதுதான். இதை கேள்விப்பட்ட புரட்சித் தலைவர் MGR, என் நண்பன், என் கட்சிக்கார, என் சக தோழன் வேட்பாளராக நிற்கிறான், அவன் மீது திராவகம் வீசப்பட்டது என்றால் அந்த இடத்துக்கு நான் வருவேன்ட்டு அங்கே வாராப்புல. அவர் யார்? அது பின்னணி தான், அதுதான் வேற மாதிரிங்க. MGR நேரடியாக வந்து தான் அங்கே பேசுகிற அந்த பேச்சு இருக்கு இல்லையா, அதுதான் பயங்கரமான சொன்னது. நான் முதல்ல வாசிச்சேன் பாருங்க அந்த பேச்சு. என் தம்பி SSRஇன் ரத்தம் இங்கே சிந்தப்படுமானால் அதற்கு காரணமார்களின் குடும்பத்தையே நாசமாக்குவேன்னு சொன்னார். இந்த அரிய எந்த சூழ்நிலையிலும் MGR அவர்கள் இப்படிப்பட்ட கடுமையான வார்த்தைகளை எப்போதும் பேசியதில்லை. தேனி, சின்னமனூர் ஆகிய இரண்டு இடங்களிலும் இதை எச்சரித்தார். சும்மா MGR வந்து ஒரு அரசியல் களத்தில் நம்ம எல்லாம் பேசி கொண்டாடி தீர்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. MGR போல எல்லாம் சினிமாவில் நடித்தவெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது. எம்ஜிஆரின் கால்படாத கிராமங்கள் கிடையாது, MGR பார்க்காத தாய்மார்கள் கிடையாது. தொண்டை குழியில் ரத்தம் வருகிற வரைக்கும் பேசியிருக்கிறார். அவர் ஒன்றும் தேர்தலில் நிற்கலை. தான் நேசித்த கட்சி, தான் நேசித்த தலைவர் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு முழுவதும் தான் சம்பாதித்த சொத்துக்களையெல்லாம் கொடுத்து உருவாக்கியவர் தான் MGR. சும்மா சாதாரணமாகலாம் தெரியல. இன்றைக்கி சொல்லிடுறாங்க கூத்தாடி மாதிரி சொல்கிறாங்க, கூத்தாடி மாதிரி சொல்லுங்க. நோ, அப்படி சொல்லவே முடியாது. அந்த அதோட வரிசைகளில் தான் அவருடைய அந்த ஒரு பெரிய அரிய பெரும் செயல்களெல்லாம் சொல்கிறேன். இந்த மாதிரி பேசி அவர் வெற்றி பெற்று SSR போகிறாப்புல. ஆனால் அந்த தேர்தலில் அண்ணா போட்டியிடவில்லை, தோற்கிறார். 50 பேர் ஜெயிக்கிறாங்க. 50 பேர் ஜெயித்ததில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் எதிர்க்கட்சி வரிசையில் congress இல் இருக்கிறாரு. எம்ஜிஆரும் சிவாஜியும் சேர்ந்து SSRக்கு விழா எடுக்கிறாங்க. அந்த விழாவில் பேசுகிறார், உலகத்திலேயே முதல் முதலாக ஒரு நடிகர் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினரானது எப்படி, நான் வாழ்த்துகிறேன் அப்படின்னு. அப்போ MGR எங்கே இருந்தவர் தெரியுமா? அதை நாளைய காணொலியில் நான் சொல்லுகிறேன். அவர் எங்கே இருந்தார் தெரியுமா?
அசைக்க முடியாத ஒரு மாபெரும் சக்தியாக எதிரெதிர் துருவங்களாக இருக்கக்கூடிய தலைவர்கள் ஒன்று சேர்ந்து அந்த இடத்துக்கு கொண்டு போனாங்க. அது கிடையாது. ஏனால் SSR நின்ற தேர்தலில் தான் பேரறிஞர் அண்ணா சொன்னார், மகாபாரதத்தில் இருக்கக்கூடிய ஒரு வரியை சொல்லி அந்த இடத்திலே அவர் சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? உலகத்தில் எல்லாருமே இந்திய அரசியலில் நீக்கமர பேசுகிறது என்னன்னு கேட்டால், அர்ஜுனனின் வில்லும் அம்பும் குருவியும் இருக்கக்கூடிய அந்த கதையினை அண்ணா சொன்னது SSR பிரச்சாரத்தில் தேனியில் வைத்துத்தான். சரி, அப்போ தேனிக்கு மட்டும் mgr வர்றதுக்கு காரணம் என்ன காரணம்? அது ரொம்ப முக்கியமானது. தேனிக்கு இந்திய பிரதமராக இருந்த மோதிலால் Nehru வின் செல்ல மகன், இந்தியாவின் முதல் பிரதமர், பஞ்சசீல கொள்கைகளை உலகத்திற்கே அறிமுகப்படுத்திய ஒரு மாபெரும் தலைவர், குழந்தைகளின் மாமா என்று செல்லமாக அழைக்கப்பட்ட jawaharlal Nehru அவர்களே SSR எதிர்த்து போட்டியிட வர்றார், பிரச்சாரம் பண்ணதுக்கு வர்றார். நீங்கள் நல்லா அதை புரிஞ்சுக்கணும். என்ஆர் தியாகராஜனுக்கு இந்தியாவின் பிரதமர், ஆசியாவின் ஜோதி என்று அழைக்கப்பட்ட jawaharlal Nehru அவர்களே தேனி தொகுதியில் வந்து SSRக்கு எதிராக பிரச்சாரம் செய்கிறார். அந்த இடத்திற்கு புரட்சித் தலைவர் mgr அவர்கள் வருகிறார். இந்த இடத்துல அண்ணா இல்லாமல் எதுவுமே கிடையாது, அண்ணாவிற்கு இணை எதுவுமே கிடையாது, அது வேறு. ஆனால் அண்ணாவின் தம்பிமார்களாக இருக்கக்கூடிய அத்தனை பேரும் வந்து SSR அவர்களை நிற்க வச்சுக்க. நல்லா கேட்டுக்கணும், தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரே தொகுதிக்கு தான் Nehru வராரு, ஒரே தொகுதிக்கு மட்டும்தான் பிரச்சாரம் பண்ணுறாரு. அந்த ஒரு தொகுதியில் அத்தனை தொகுதிகளுக்கும் ஓட்டு கேட்குறாரு. அதுக்கு மறுநாள் mgr வராரு. யார் கட்சிக்கார? அவர் சினிமா நடிகன் என்று தள்ளிவிட்டு போயிட முடியுமா? ஒத்த வரியில் நம்ம பேசிட முடியுமா? jawaharlal Nehru அவர்கள் பேசிய அதே இடத்தில் வச்சு பேசுகிறாரு, அதே இடத்துல வச்சு ஓட்டு கேட்குறாரு. யாருக்காக? தான் நேசித்த தலைவனுக்காக வெற்றி பெற வைக்கிறார். அப்போ யோசிச்சு பாருங்கள், இங்கே ஜெயிச்சது யார்? நான் அடுத்த காணொலியில் நான் பேசியிருக்கிறேன், இந்திரா காந்தி அம்மாவும் எதுவும். அதில் ஒரு முக்கியமான செய்தி இந்த இடத்துல சொல்ல போகிறேன். அவர் ஒரு கட்சியை துவக்கியது எப்படிங்கிறத கூட நான் சொல்ல போகிறேன் இந்த இடத்துல வந்து. அதை அடுத்த காணொலியில் நான் பேசுகிறேன். அந்த காணொலியில் வந்து அப்படி இந்திரா காந்தி அம்மாவினுடைய தகப்பனார் Nehru பிரச்சாரம் பண்ணியே அந்த பிரச்சாரத்தை முறியடித்தார்கள் பேரறிஞர் அண்ணாவும் புரட்சித் தலைவர் mgr அவர்களும். அப்பெல்லாம் கலைஞர்லாம் கிடையாது, தேர்தலில் நிற்கிறார், அவ்வளவுதான். இப்போ அரும்பெரும் தலைவர்லாம் அப்படி கிடையாது, கலைஞர் தனிப்பெரும் தலைவராக கிடையாது. அப்போது இந்திய பிரதமரை தோற்கடிக்கக்கூடிய வல்லமை தமிழ்நாட்டில் பேரறிஞர் அண்ணாவுக்கும் புரட்சித் தலைவருக்கும் இருந்தது. ஆனால் வெற்றி பெற்ற பிறகு எல்லாரும் ஒன்று சேர்றாங்க. அப்போது நீ ஒரு மனுஷன் தன் நண்பன் மேலே நீ எறிறியா, அந்த இடத்துக்கு நான் வரேன்.
எங்கே எங்களை ஜெயிச்சிரு பார்த்துருவோம் அப்படின்னு. அதே இடத்திற்கு இன்னொரு தலைவரும் எம்ஜிஆரை தேடி வந்தார். எம்ஜிஆருக்காக காத்திருந்தார். எம்ஜிஆரை காத்திருந்து அழைத்து சென்ற கதை அடுத்த காணொலியில் நான் சொல்லுகிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.